TubeTamil காணொளி உறவுகளுக்கு முற்பகல் வணக்கம். போர்த்துக்கல் நாட்டின் மெடீரா தீவு பகுதியில் நடைபெற்ற பேருந்து விபத்தில் 29 ஜெர்மன் நாட்டு உல்லாச பயணிகள் மரணம். பாகிஸ்தான் நாட்டின் பலுஸ்திஸ்தான் பகுதியிலே மேற்கு செவடார் நோக்கி சென்ற பேருந்து வண்டியை ஆயுததாரிகள் மறைத்து 30 பேர் சென்ற பயணிகள் பஸ்ஸில் இருந்து 14 பேரை தரையில் இறக்கி சுட்டார்கள். இதனால் 14 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒன்று விபத்து, இன்னொன்று படுகொலை. இரண்டு சம்பவங்களும் நடைபெற்றது பேருந்து வண்டிகளில். போத்துக்கல்லில் என்ன நடைபெற்றது? போத்துக்கல்லில் மெடிரா தீவு பகுதி உல்லாச பயணிகள் தீவு பகுதியாகும். அங்கிருக்கும் ஹெனிகோ என்கின்ற நகரத்துக்கு அருகாமையில் இந்த பேருந்து வண்டி 55 பயணிகள், சாரதி, வழிகாட்டி ஆகியோருடன் சென்று கொண்டிருந்தது. திடீரென பேருந்து சாரதியினுடைய கட்டுப்பாட்டை இழந்துவிட்ட காரணத்தினால் சுழன்ற பேருந்து வண்டி வீடொன்றுடன் மோதி புரண்டு விபத்து ஏற்பட்டது. இதில் 17 பெண்களும் 11 ஆண்களும் 28 பேர் மரணமடைந்தார்கள். வைத்தியசாலையில் ஒரு பெண்மணி மரணமடைந்திருக்கின்றார். 27 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். 40 முதல் 50 வயது வரை கொண்ட ஜெர்மனிய உல்லாச பயணிகள் இந்த தீவினுடைய அழகை பார்க்க வந்த நேரத்திலே இந்த அனர்த்தத்தை சந்தித்திருக்கின்றார்கள். இது குறித்து போர்த்துக்கல் நாட்டினுடைய பிரதமர் மார்செலோ ரீபிலோ சொய்சா அனுதாபங்களை தெரிவித்ததுடன் ஜெர்மனிய சான்சிலர் ஏஞ்சலா மேர்க்கலுக்கும் தனது அனுதாபங்களை தெரிவித்திருக்கின்றார். இந்த பகுதியில் இருக்கின்ற குடியிருப்பாளர் ஒருவர் கூறுகின்ற பொழுது, இப்பகுதி வீதிகள் மிகவும் ஒடுங்கலானவையாக இருக்கின்றன. இதில் வாகனங்களினுடைய தொகை அதிகமாகவும் வேகம் அதிகமாகவும் இருக்கின்ற காரணத்தினால் தாம் உயிரை கையில் பிடித்து கொண்டுதான் இங்கு வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கின்றார்கள். இந்த பேருந்து வண்டியானது எவ்வாறு விபத்தை சந்தித்தது என்பதற்கு முதலாவது காரணம் சாரதி ஸ்டியரிங் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டார் என்றால் அதனுடைய பொருள் வீதி வழுகலாக இருந்திருக்க வேண்டும். இப்பகுதி தொடர்ந்து விபத்துக்கள் நடைபெறுகின்ற பகுதி என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். 18 வருடங்களுக்கு முன்னர் இருந்தே இப்பகுதியில் விபத்துக்கள் நடந்து வருகின்றன. காலநிலை, வழுகலான வீதி போன்றவை விபத்துக்கு காரணமாக இருக்கின்றன. விபத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முறையில் வீதி திருத்தி அமைக்கப்படவில்லை என்பது அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது.
பாகிஸ்தானில் நடைபெற்றிருக்கின்ற மரணம் என்ன? பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் போராளிகள் இருக்கின்ற இடத்திற்கு போக வேண்டாம் என்று நேற்றே அமெரிக்க அதிபர் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றார் அமெரிக்கர்களுக்கு. இப்பகுதியில் உள்ள பஞ்சாப் பிரிவினைவாதிகள் படுகொலைகளை வேகமாக அரங்கேற்றி வருகின்றார்கள். அதில் ஓர் அங்கமாக பாகிஸ்தானினுடைய தென்மேற்கு பகுதியில் இருக்கின்ற சவாடர் என்ற இடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து வண்டியில் 30 பேர் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்களை வழிமறித்த பலுச்சிஸ்தான் ஆயுததாரிகள் அவர்களை பேருந்திலிருந்து இறக்கி 14 பேரை சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் சுட்டார்கள் என்பது தெரியவில்லை. விசாரணைகள் தொடர்கின்றன. இப்பகுதியிலே பிரிவினைவாத குழுவினராக பஞ்சாப் பகுதியை பிரிக்க வேண்டும் என்று இவர்கள் கோருவதாக இதுவரை தெரிவிக்கப்படுகின்றது. போத்துக்கல் பேருந்து வண்டி விபத்துக்கு அந்த வண்டியினுடைய இயந்திரத்தில் பழுதிருக்கலாம் என்று இன்னொரு காரணம் கூறப்படுகின்றது. ஆகவே 2 விபத்துக்கள் குறித்த விசாரணைகளும் நடைபெறுகின்றன. ஆனால் பெருமரணங்கள் நடைபெற்றிருக்கின்றன. மீண்டும் அடுத்த செய்தியில் வடகொரிய அதிபர் மீண்டும் புதிய ஏவுகணையை நேற்று ஏவினார். விவரம் என்ன? அமெரிக்க அதிபருக்கு எதிரான ராபர்ட் மூலர் விசாரணை கமிஷனுடைய அறிக்கை வெளியானது. விவரம் என்ன? குவாட்டமாலா நாட்டினுடைய அதிபர் வேட்பாளர் மெக்சிகோ போதை வஸ்துக்காரர்களுக்கு போதை வஸ்தை விமானத்தில் தொன் கணக்கில் ஏற்ற உதவி அகப்பட்டிருக்கின்றார் மியாமியில். விவரம் என்ன? தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன செய்திகள். அவதானித்துக் கொண்டிருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம் உறவுகளை.